ஊப்பாவா என்ன ஊப்பா பாப்பாவா பிள்ளையெல்லாம் ஆ என்ன கீறு போடுற பிள்ளைய வர சொல்லவா ஆ இந்த பிள்ளையவா யார் இது நல்ல பிள்ளையா இருக்க ஆளு முன்னால் ஆளா ஆ எத்தனை வருஷமாள பொண்ணு ஆ பத்து வருஷமாவா ஆ என்னடா சொல்கிற மன்டா ஒன்றும் புரிய மாட்டேங்குதுடா பொம்பளை பிள்ள வர சொல்லவா வர சொல்லுவா ஆட சொல்ல பார்க்க என்ன செய்யணும் டான்ஸ் ஆட போகிறியே ஆள் ஆள் மைக்கேல் ஜாக்ஷன் மாதிரி இருக்கேடா எடா ஒரு செப்பு போட்டு காட்டு என்ன கவட்டக்களை கொடுத்து தூக்குறியா என்னது ஆ உள்ளையில வர சொல்லு டான்ஸ் ஆறியா சரி என்ன பண்ணி பாடணும் ஆ இந்த பிள்ளைல ஆட சொல்லிடுறோம்மா ஆ ஆட சொல்லிடுறோம் கண்ணிமைக்கும் காதல் கொண்டே நடி நீ கையில் வந்தா கடிச்சு திந்தே நடி கண்ணிமைக்கும் நேரத்தில் ஏன்டா அவரை போட்டு அடிக்கிறதா போய மாதிரி அங்கிட்ட ஆனா அப்புறம் பிள்ளைங்க ஆடணு நீ ஆறால் பொம் பிள்ளையா ஆடினே என்ன செய் அப்படியே அடிக்கிறாரு கொஞ்சம் பழக்கம் பழைய செட்டில் அப்படித்தான் ஏங்கி தான் அடிப்பாரு அடிக்கிறாரா நீ போய் அங்கிட்ட ஆடு என்ன தனியா ஏன் போய் ஆடிக்கிறேன் இனிமே அங்கிட்ட ஆடாத வந்து பிள்ளை ஆட சொல்லவா சரி ஆடு மறுபடியும் ஆடு

என்னடா பேசுகிறேன் என்ன நல்லா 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 என் ஆ ஆ என்ன செய்கிறாரு ஆ ஆ ஏய் அது நான் அதை சொலப்படா அப்படி வைச்சா தான் வாசிக்க முடியும் அப்படி வாசிக்கிறாரா சரி இனிமே அப்படி வாசிக்க மாட்டாரு எனக்கு ஒன்றும் வாங்கினாக்கே தெரியல அது இனிமேல் வாசிக்க மாட்டாரு ஒழுங்கா ஆடு அந்த புள்ளைல அடார ஆ ஆ சரி பல வலக்கும் வல எத இடுப்புக்கு வல பாட வச்சுட்டான்னு ஏழை பயமையாது எந்திடுறா அடா எந்திடுறா ஐயோ என்னை சித்திரபோதப்படுத்துறா ஹீழப்படி ஏன் என்ன வந்திருக்கு தாய் என்ன சாமியா பூதம் அடா கண்ணு முன்னிலாம் மேலே வரிச்ச ஒரு வேளை பேயா இருக்குமோ பூதம்மா என்னடா கிடா குட்டி கிடா அப்போ இது கொஞ்சம் வயசான கிடா